ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்பு அது வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில முரண்பாடு உள்ள அரசியலை வைத்து அந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. பெண்கள் வந்து ஒரு உயிருள்ள ஜீவனாவே மதிக்காத காலகட்டம். பெண்களுக்கான உரிமைகள் வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்தாரை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது வட மாநிலத்தில் இருக்கிறவனுக்கு பூரா இன்னைக்கு தமிழ்நாடு தான் சோறு போட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு இன்னைக்கு உயர்கல்வியில இந்தியாவிலே முதல் மாநிலம். தமிழ்நாடு தொடக்க கல்வியில் இன்று இந்தியாவிலே இரண்டாவது மாநிலம். பொருளாதாரத்தில் இந்தியாவிலே இன்னைக்கு தமிழ்நாடு முதலிடம். சுயமரியாதை என்றால் என்ன? வேற ஒண்ணும் இல்லை, ரொம்ப ஒரே வரியில சொல்லியிருக்காரு. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழா திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் கோயம்புத்தூர்ல கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு தினங்கள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கோவை முழுக்க எங்க சுத்தி பார்த்தாலும் சென்றார். கருப்பு சட்டை அணிந்த தோழர்கள், பெரியாரின் தொண்டர்கள், பெரியார் படம் பொருத்திய டிஷர்ட் போட்ட தொண்டர்கள், இது ஏராளமானவர்கள் கோவையில குவிந்தாங்க. அங்க அந்த இரண்டு நாட்கள்ல பல்வேறு விதமான அரங்குகள் அமைத்து கருத்தரங்கம், விவாதம், கவியரங்கம், இறுதியாக ஒரு பேரணி ஏறத்தாழ வந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் நடந்து சென்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திராவிட இயக்க தமிழர் பேரவை தொண்டர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து எல்லாம் கருப்பு சட்டை பார்த்த உடனே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் அந்த வீதியில திரண்டு அப்படியே ஒரு வேடிக்கையா அதை பார்க்கிற காட்சி இருந்தது பாருங்க. அது மிக அற்புதமா இருந்தது, மிக அழகான ஒரு நிகழ்வு. அதுக்கு அடுத்தது வந்து மாநாட்டு திடல்ல தற்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இறுதி உரை நிகழ்த்தினார். அது முடிஞ்சது, மிக அற்புதமாக முடிஞ்சிருக்குது அந்த நிகழ்வு. இதனுடைய ஒரு பகுதி நோட்டீஸ் தான் இந்த நோட்டீஸ். பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டத்துல வட மாநிலங்கள்ல ஹிந்து முஸ்லீம் இவர்களுக்கு இடையில அரசியல் முரண்பாடுகளை வைத்து அரசியல் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த அரசியல் கட்டமைப்பு தான் இன்று வரை வட மாநிலங்கள்ல அது மிகவும் ஆக்ரோஷமாகவும் தீவிரமாகவும் இன்றும் இருந்து கொண்டு வருகிறது. அது குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்போது ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்பு தொடங்கப்பட்ட காலம். அது வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில முரண்பாடு உள்ள அரசியலை வைத்து அந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. அதை பேசிதான் அந்த அமைப்பு இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசி வளர்ந்த இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ், பாரதிய ஜனதா கட்சி. அதே காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல இங்க பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனர்கள் அல்லாதவர்களுக்கும் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் இடையில் உள்ள அரசியல் முரண்பாடுகள், அது எப்படி வந்து எல்லா அரசு வேலைகளிலும் பார்ப்பனர்கள் மட்டுமே இருக்க முடியும், எல்லா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பார்ப்பனர்கள் மட்டும் படிப்பதற்கு அனுமதி, மேற்படிப்பு அனைத்தும் பார்ப்பனர்கள் மட்டுமே படிப்பது எப்படி, மற்ற சமூகத்தினர் ஏன் வந்து வேலைக்கு போக முடியல, மற்ற சமூகத்தினர் அவர்கள் பெற்றோர்கள் செய்த தொழிலை அப்படியே கண்டினியூவா அப்படியே தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்காங்க. இந்த அரசியலை முன்வைத்து சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் தொடங்கினார். இதுதான் இந்தியாவில இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல். இதுக்கு அடுத்தது மற்றதெல்லாம் வந்து என்ன சின்ன சின்ன அரசியல், அதெல்லாம் சாதி அரசியல், மத்த மத்த அரசியல். ஆனா இது இரண்டும் தான் இன்று மிகப்பெரிய எதிரெதிரான துருவங்கள் குறித்து பேசக்கூடிய ஒரு அரசியலா இன்று இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. இங்க தமிழ்நாட்டுல dravida model என்ற அரசு, அங்க இந்து ராஷ்டிரம் ராமராஜ்யத்தை அமைப்போம் என்ற கோஷங்களும் அங்க இருக்கிறது, ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷமும் அங்க இருக்கிறதுக்கான அரசியலும் இந்த முரண்பாடு கொண்ட அரசியல் தான் தமிழ் இந்தியாவில இப்பவும் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டம்னு சொன்னோம்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பு வட மாநிலங்கள்ல அதுக்கான அச்சாரத்தை தூவுனாங்க. தென் மாநிலங்கள்ல அதுக்கான அச்சாரத்தை நீதி கட்சி என்ற ஒரு கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தொடங்கினார். அந்த நீதி கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு அனைத்துமே என்னன்னு கேட்டீங்கன்னா, ரிசர்வேஷன் பாலிசியை கொண்டுட்டு வந்து மற்ற சமூகத்தினரையும் படிக்க வைப்பது எப்படி, மற்ற சமூகத்தினருக்கும் உயர்கல்வி படிக்க வைப்பது எப்படி, மற்ற சமூகத்தினருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்குவது எப்படி, அப்படி என்ற திட்டங்களை நீதி கட்சி தீட்டியது. அப்ப நீதி கட்சி தான் முதன் முதலாக இந்தியாவிலேயே சமூக நீதி கோட்பாட்டை வலியுறுத்தி இடஒதுக்கீடை கொண்டு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல நீதி கட்சி தொடங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீதி கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு. அவங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி நான் சொன்ன இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையுமே சமூக நீதியை வலியுறுத்தி இடஒதுக்கீடு கொண்டு வந்து கொண்டுட்டு வந்தது நீதி கட்சி தான். அந்த நீதி கட்சியின் மூலியமாக தான் பிராமணர்களை தவிர்த்து மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் பள்ளி படிப்பை படிக்க முடிந்தது, மேல் படிப்புக்கு போக முடிந்தது, அரசு உத்தியோகத்தில் வேலை வாய்ப்பையும் பெற முடிந்தது. இது அத்தனையுமே நீதி கட்சி தான் தொடக்கம். இந்த காலகட்டத்துல தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சியில இருக்கார். அங்க அந்த சமூக நீதி கோட்பாட்டை அங்க வலியுறுத்தும் போது காங்கிரஸ் கட்சிக்கும் பெரியாருக்கும் முரண்பாடு ஏற்படும். அப்பதான் பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியில வந்துட்டார். வெளியில வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குறார். இதுதான் அந்த ஹிஸ்டரி. சுயமரியாதை இயக்கம் ஆரம்பத்துல சாதி ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு அப்படின்ற அந்த கோட்பாடுகளை மட்டும் வச்சு ஐயா பெரியார் அவர்கள் வந்து என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, குடியரசு இதுல கட்டுரைகளை எழுதுவாரு. இன்னும் சுயமரியாதை இயக்கத்தை தொடர்ந்து ஆதரிக்கக்கூடிய நபர்களை வைத்து கட்டுரைகளை எழுத வைத்து அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற பணியில் இருந்தாங்க. அதுக்கு அடுத்ததுதான் கொஞ்சம் கொஞ்சமா பரிணாம வளர்ச்சி அடைந்து பகுத்தறிவு பாதைக்கு பெரியார் போறார். எல்லாவற்றையும் சிந்திக்கணும். மனிதன் சிந்திப்பதனாலதான் உயிர் வாழ்கிறான். சிந்திப்பவன் தான் மனிதன். சிந்திக்கும் ஆற்றல் இல்லாதவன் அவன் மனிதன் அல்ல. அவனுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் வேண்டும்.
சிந்தித்து எது சரின்னு படுதோ அதை நீ முடிவெடு அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார். அந்த சிந்தனையினுடைய அடிப்படையில தான் ஏன் ஒருவன் ஏற்றத்தாழ்வோடு இருக்கிறான், ஒருவன் காலில் செருப்பு போட முடியல, ஒருவன் ஊருக்குள்ள நடக்க முடியல, ஒருவன் சைக்கிள் ஓட்ட முடியல, பெண்கள் மாறாப்பு சீலை போட முடியல, பெண்கள் வந்து ஒரு உயிருள்ள ஜீவனாவே மதிக்காத காலகட்டம், பெண்களுக்கான உரிமைகள் வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பெரியார் சுயமரியாதை இயக்கத்தின் மூலமாக அடிச்சு துவசம் பண்ணார். அவரு ஏதாவது ஒரு சமூகத்துக்காக அவர் பேசவே இல்லை. மூட நம்பிக்கைன்றது எல்லா சமூகத்திலும் இருக்கிறது, பிராமண சமுதாயத்திலும் இருக்கிறது, பெண்ணடிமை என்பது பிராமண சமுதாயத்திலும் இருக்கிறது. அதனால அவர் எல்லா சாதிக்குமான கருத்துக்களை முன்வைத்தார். எல்லா மக்களும் விடுதலை பெற வேண்டும், எல்லா மக்களும் சிந்திக்க வேண்டும், எல்லா மக்களும் பகுத்தறிவோடு சிந்தித்து விடுதலை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிவு புரட்சியை ஏற்படுத்தியவர் தந்தை பெரியார். இது வந்து இந்தியாவுல வேற எந்த அரசியல் கட்சியுமே எந்த அரசியல் இயக்கமும் இது செய்யல. இப்ப அவரு இந்த மாதிரியான சிந்தனைகளை புகுத்தி அவரு தொகுத்து வழங்கும் போது ஒரு புரட்சிகரமான சொல்லாடலை அவர் பயன்படுத்தும் போது அதை இதை இயக்கம், ஆனா அதை அரசியல் கட்சியை வச்சு பயன்படுத்தி சட்டமாக கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த முன்னெடுத்தவர் தந்தை பெரியார். இப்படி ஒவ்வொன்றா அடிச்சு துவைச்சு எடுத்தவர். ஆனா அதே இயக்கம், அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொடங்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் இயக்கம் வட மாநிலங்கள்ல என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, பார்ப்பனர்களை தவிர வேற யாரும் படிக்கக்கூடாது, எல்லாமே அவரவர்கள் பெற்றோர்கள் என்ன தொழில் செய்தார்களோ அந்த தொழிலை தான் செய்யணும், குலத்தொழிலை செய்யணும், ஆசாரி மகன் ஆசாரி வேலை செய்யணும், துணி துவைக்கும் தொழிலாளி மகன் துணி துவைக்கும் தொழிலை செய்யணும், இப்படி குலத்தொழிலை வலியுறுத்தி அந்த மக்களை படிக்க விடாமல், அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தாமல் ஆர் எஸ் எஸ் தடை செய்து பார்த்து கொண்டது. அவர்களுக்கு வெறும் விருப்ப அரசியலை மட்டுமே அவர்கள் தூண்டி செய்து கொண்டே வந்தார்கள். இந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம் இந்த கோட்பாடுகளை தாண்டி இன்று வரை அவர்கள்ட்ட எந்த அரசியலும் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல அதே காலகட்டத்துல எல்லாரும் படிக்க போவோம், ஏழை குழந்தைகளா அப்படின்னு சொல்லி முத முதல்ல மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது நீதி கட்சியில தான். அதற்கு அடுத்து தான் அது காமராஜர் வந்து அதை வந்து கேன்ல சாப்பாடு போட்டு அதை விரிவுபடுத்தினார். அதற்கு அடுத்தது எம்ஜிஆர் வந்தாரு, சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு வந்து அதை இன்னும் அங்கேயே சமைச்சு எல்லா குழந்தைகளுக்கும் தட்டுல அங்கேயே உட்கார வச்சு சாப்பாடு போட்ட காலகட்டம் எம்ஜிஆர் காலகட்டம். அதற்கு அடுத்தது கலைஞர் வந்தாரு, அதுல சத்துணவு திட்டத்துக்குள்ள சத்தான உணவு கொடுக்கணுன்ற மாதிரி முட்டை கொடுத்தாரு. இப்படி அப்ப அவன் வறுமையில இருக்கிறான், அந்த வறுமையில இருக்கிறவனுக்கு மதிய உணவு கொடுத்து அந்த சாப்பாட்டுக்காக அவன் படிக்க வருவான் அப்படின்னு சொல்லி முத முதல்ல மதிய உணவு திட்டத்தை கொண்டுட்டு வந்து குழந்தைகளை படிக்க வச்ச இயக்கம் நீதி கட்சி. அதற்கு உந்து சக்தியாக இருந்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். பின்னாடி அதுவே திராவிடர் கழகமா மாறுது. இப்படி இந்த ஒரு பகுதி வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தென் மாநிலங்கள் முழுக்க படிப்பதற்கு முன்னோட்டமாக அமைந்தது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு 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 நீங்க பாத்துங்க, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இன்னைக்கு தெலுங்கானா, இந்த ஐந்து மாநிலமும் எடுத்துங்க, இவங்க தான் படிச்சிருக்காங்க. இந்த ஐந்து மாநிலமும் நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது சுயமரியாதை இயக்கம் தொடங்கும் போது சென்னை மாகாணமா இருந்தது. அப்ப இவங்க ஒரு மாதிரியாகவும் வட மாநிலங்கள் ஒரு மாதிரியாகவும் அந்த மக்கள் வளர்த்தெடுக்கப்படுகிறார்கள், அரசியல் ஊட்டப்படுகிறார்கள், அரசியல் பயிற்சி கொடுக்கப்படுகிறார்கள். இப்படி வளர்ந்து வந்ததுதான் இன்று இருக்கக்கூடிய திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். நாம இதுல புரிஞ்சுக்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சுயமரியாதை என்றால் என்ன? வேற ஒண்ணும் இல்லை, ரொம்ப ஒரே வரியில சொல்லியிருக்கார் தந்தை பெரியார். தன்மானம் தான் சுயமரியாதை. ஒரு மனிதன் மானமுடன் வாழ வேண்டும். அவன் மானமுடன் வாழணும்னா அவனுக்கு அறிவு வேணும், அறிவு வேணும்னா கல்வி வேணும். தந்தை பெரியாருடைய கொள்கை, சுயமரியாதை இயக்கத்துடைய கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா ரொம்ப சிம்பிள், ஒரே வரி கொள்கை தான். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. இதுதான் தந்தை பெரியாருடைய மொத்த கொள்கையும். திருக்குறள் கூட ரெண்டு வரி, இது ரெண்டே வார்த்தை தான். மானமும் அறிவும் மனிதனாக பிறந்தவனுக்கு அழகு இருக்க வேண்டியது கட்டாயம். இது இல்லாதவன் ஏ இல்லைன்னா போ, அது அவனே முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். இப்படி ஊட்டி வளர்த்த ஒரு இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய வளர்ச்சி எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டா, இதனுடைய செயல்பாடு எப்படி அப்படின்னு கேட்டா, ஒரு மனிதனை படிக்க வைக்க வைப்பது, அந்த படிப்பின் மூலமாக பழைய சிந்தனைகளை, பழைய கருத்துக்களை, மூட நம்பிக்கைகளை தன்னுடைய அறிவின் மூலமாக அதை கொளுத்துவது, மூட நம்பிக்கைகளை விரட்டுவது, இதுதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய செயல்பாடு என்று தந்தை பெரியார் வரையறை செய்திருந்தார். இந்த சுயமரியாதை இயக்கத்துல வளர்ந்தவங்க, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று கொள்கைக்கு பின்னால போனவங்க, இந்த சுயமரியாதை வாழ்வே ஒரு சுகமான வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தன்னை உயர்த்தி கொண்டார்கள். இது வேற ஒண்ணும் இல்லை, தமிழர்கள் மானத்தோடும் அறிவோடும் வாழ வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை என்ற ஒரு வார்த்தைக்கு ஈடு இணையான வார்த்தை நீங்க உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இலக்கியங்களையும் கொண்டு வந்து போட்டு புரட்டி கிரட்டி பார்த்து எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த சுயமரியாதை என்ற வார்த்தைக்கு மேலான ஒரு வார்த்தையோ அல்லது அதற்கு ஈடான ஒரு வார்த்தையோ உலகத்திலே கிடையாது. அவ்வளவு ஒரு போற்ற தகுந்த ஒரு வார்த்தை சுயமரியாதை என்ற வார்த்தை. அந்த சுயமரியாதை கோட்பாட்டில் வளர்ந்த மாநிலம் தான் தமிழ்நாடு. அதுக்கு அடுத்தது மொழிவரி மாநிலமாக பிரிந்து போது கர்நாடகா பிரிஞ்சு போச்சு, கேரளா பிரிஞ்சு போச்சு, ஆந்திரா பிரிஞ்சு போச்சு, எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஓகே, ஆனா தமிழ்நாடு இன்னைக்கு அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய வளர்ச்சியில வந்தாரை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது வட மாநிலத்தில் இருக்கிறவனுக்கு பூரா இன்னைக்கு தமிழ்நாடு தான் சோறு போட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு இன்னைக்கு உயர்கல்வியில இந்தியாவிலே முதல் மாநிலம். தமிழ்நாடு தொடக்க கல்வியில் இன்று இந்தியாவிலே இரண்டாவது மாநிலம். பொருளாதாரத்தில் இந்தியாவிலே இன்னைக்கு தமிழ்நாடு முதலிடம். தனி மனிதனுடைய வருவாயில இந்தியாவிலே தமிழ்நாடு முதலிடம். இந்தியாவிலேயே இரவு நேரங்கள்ல பசி இல்லாம படுக்கக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இதெல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சுயமரியாதை இயக்கத்திலிருந்து வந்தது.
அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய மாநாடு தான் கடந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இரண்டு நாட்கள் கோயம்புத்தூர்ல நடந்தது. மிக சிறப்பா நடந்தது. அந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்க விழாவுக்கு திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, அதுக்கடுத்து ஒரு அவையில A raja, இப்படி பல்வேறு அறிஞர்கள், பேரறிஞர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு மிக சிறப்பான கருத்துக்களை எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த மாநாட்டினுடைய செய்தி அடுத்த தலைமுறையை கொண்டு சேர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.